உன்னை ஏளனம் செய்யும் ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்க்காதே. உன்னை கேவலமாக பார்ப்பார்கள், கேவலமாக பேசுவார்கள், கேவலமாக நினைப்பார்கள். வெளியே வா, உனக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ கற்றுக்கலாம், எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ நண்பர்கள் இருக்கிறாங்க. அவன் ஓரளவுக்குறான், படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, உனக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டியும் சரி, கேவலமாகவும் ஏளனமாகவும் அங்கே நின்று உன்னை அவமானப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு இடமும், நீ வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீ வந்துட்டு ஒரு ஒர்க் போடுற இடமா உன்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்தாலும் சரி, பிடிக்கலையே விட்டுட்டு வந்துடு. அங்கே போய் அவனை கூட உட்காந்துட்டு அதையும் இதையும் பேசி உன்னோட மரியாதைக்கு கெடுத்துக்காத. வேலை என்னன்னு கூட பிரச்சனை கிடையாது. ஒரு நண்பர் சர்க்கிளில் படிச்சிருப்பீங்க கூட, ஜூனியர் இருக்கலாம், சீனியர் இருக்கலாம், சரியான மரியாதை இல்லை, சரிங்களா? நீங்கள் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலங்கிறது இல்லை சிஸ்டமேட்டிக். அது இல்லை சிஸ்டமேட்டிக்கு, சரிங்களா? அதாவது வந்து ஒன்று சொன்னால் மதிக்கணும், இல்லையே விட்டுறணும். ஒன்று புது முயற்சி செய்யும் பொழுது அவனுக்கு அதில் ஈடுபாடு இருந்தால் கேட்கணும், பார்க்கணும், இல்லைன்னு விட்டுறணும். அதை விட்டு போட்டு நான் சொல்கிறது ரைட்டு கேளு அப்படின்னு பேசக்கூடாது.
வேறு மாதிரி வேறு லெவல்.